சீமான் எங்ககிட்ட வந்து மோதுறாரு. ஆறு அறிவு உள்ள மனுஷனா ஒரு சொல் புத்தி சுய புத்தி எல்லாம் இருக்கும். ஒரு ஐந்து அறிவு கடல்ல பேசுறவங்க கிட்டயும் ஆமை கிட்ட பேசுறவங்க காட்டுக்கிட்ட.
பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து இப்படி கும்பிட்டு இருந்ததுன்னா இது சுயமரியாதையில் வருதா?
அனைவருக்கும் வணக்கம். அதிமுக ஆதரவாளர் கிஷோர் கே சாமி இருக்கார் இல்லையா, அந்த பி குமாரோட தலைவர், அவர் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு விஷயம் வந்து பண்ணுதுங்க. அதாவது சாராய கடையை வந்து அடித்து உடைக்கிறாங்க. அது சட்டவிரோதமாக நடந்துக்கிட்டு இருந்த சாராய கடையை வந்து உடைக்கிறாங்க. அதாவது ஒரு மளிகை கடையில் பொட்டுக்கடலை, ஜீனி, முட்டை இப்படிலாம் விற்பாங்க இல்லையா, முட்டை அது மாதிரி தனியாக எந்தவித அனுமதி இல்லாமல் பிராந்தி கடையை பிராந்தியை வந்து பாட்டில் வாங்கி வச்சுட்டு வித்துட்டு இருந்திருக்க ஒரு இடத்த நாம் தமிழர் கட்சியினர் வந்து உடைக்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து இந்த அதிமுக சேர்ந்த இந்த ஆள் என்ன போடுறாருன்னா, அதை நம்ம வந்து மடைமாற்று தான் இந்த மாதிரி அடித்து உடைச்சிருக்கோம், அந்த கோவை நடந்த பாலியல் கூட்டத்தை மடைமாற்றம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு போட்டு அதில் நம்ம ஆளுக போட்டு இவரை செருப்பை கழட்டி பலார் பலார்னு அடிச்சிருக்கானுங்க. ஏன்டா பகல் குடியாரா இப்படிலாம் நீ வந்து பேசுறியா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஆளுக பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த மவுண்ட் ரோடு மண்டையன், மவுண்ட் ரோடு மண்டையன்னு சொல்லுவாங்க நம்ம ஐயா ஜெயக்குமார். அதை நான் சொல்ல, இணையத்துல எல்லாம் அப்படி தான் எழுதிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் 6 அறிவு இருக்குது, சீமானுக்கு வந்து 5 அறிவு தான் இருக்குது, அதனால தான் ஆடுகிட்ட பேசுகிறாரு, மாட்டை பேசுகிறாரு, மனுஷன்ட்ட வந்து அவர் பேச மாட்டேங்கிறாரு. எங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா எம்ஜிஆரை வந்து அவர் இப்படி பேசினார் அப்படின்னா எங்கள்கிட்ட வந்து வாங்கி கட்டிக்குவார் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் திருப்பி போட்டு ஜெயக்குமாருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே திராவிடத்தோட மாசற்ற வாரிசுன்னு சொல்லி யார் சொன்னாலும் நான் அப்படி தான் பேசுவேன்னு திருப்பி அதே வார்த்தையை போட்டு திருப்பி அதிமுக பொழந்து விட்டுருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த நல்லி எலும்பு எப்படி பதில் போட்டிருக்கு அப்படின்னா, கோவையில் மாணவி பாலியல் பலாத்காரம் சம்பவத்தை மடைமாற்ற செய்ய சம்பந்தமே இல்லாமல் ஒரு டாஸ்மாக் கடையை அடித்து உடைத்த நாம் தமிழர் கட்சியினர், இதுதான் மக்கள் பேச்சு, நல்ல கட்சி, ஆனால் என்ன நெருக்கடியோ. அடுத்த பதிவு, அண்ணா பல்கலைக்கழகம் வந்து பாலியல் சம்பவம், சாட்டை அடி டிராமா, அந்த மாதிரி அண்ணாமலை வந்து சாட்டை அடிச்சார் இல்லையா, அண்ணா பல்கலைக்கழகம் நான் சட்டை போட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி அது மாதிரி சொல்லிட்டு, கோவை விமான நிலையம் பாலியல் சம்பவம், டாஸ்மாக் உடைப்பு டிராமா, இவ்வளவுதான் திமுக அப்படின்னு சொல்லி இதை பண்ணது நாம் தமிழர் கட்சி வந்து திமுக வந்து இது பண்ணதான் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து இது பண்ணுறாரு. அதுக்கு நம்ம அதில் அந்த சம்பவத்தை செஞ்சார் இல்லையா, அந்த பிராந்தி பாட்டில் போட்டு உடச்சா பேரறிவாளனே வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி பாலியல் கூட்டம் நடந்த இடத்திற்கு 800 மீட்டர் அருகில் சட்டவிரோதமாக இரவு போலாக மதுக்கடை நடத்தி வந்தனர், அதைத்தான் நாங்கள் அடித்து உடைத்தோம், அந்த பகுதியை சேர்ந்த எங்களுக்கு தெரியும் அந்த பகுதியில் என்ன சிக்கல் என்று, இதை மடமாற்றம் செய்யவோ அல்லது வேறு காரணத்துக்காகவோ நாங்கள் வந்து செய்யலான்னு அவரே வந்து இந்த கீசாமிக்கு வந்து பதில் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமும் அப்படின்னா இத்தனை நாள் வந்து உடைக்காமல் இப்போ ஏன் திடீர்னு ஆத்திரம், பிரச்சனை என்பதை வைத்து விளம்பரம் தேடவா அல்லது மடைமாற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு லூசுத்தனமாக பேசுகிறார். அதுக்கு திருப்பி அவர் வந்து பதில் கொடுக்குறாரு, கோவை முழுவதும் பல கடைகள் இரவு முழுவதும் மது விற்பனை செய்கிறார்கள், நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்துள்ளோம், இந்த பகுதியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்த போதிலும் இன்னைக்கும் நடந்திருக்கு, ஆனால் இன்னைக்கும் மது வந்து எப்படி விற்கலாம், விற்பனை செய்யலாம் என்ற ஆத்திரத்தில் தான் நாங்கள் செய்தோம் அப்படின்னு சொல்லி அவர் சரியாக வந்து பதில் கொடுக்குறார். இதில் என்னென்னா, இப்போ ஒரு கொடுங்குற்றம் நடக்குதுன்னா அதை சுற்றி என்ன குற்றம் நடக்குது, அந்த குற்றத்துக்கு என்ன காரணம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரன் அறிவாக போராடுறவன் அவன் பார்க்குறான். முட்டு முழுதான் காரணம்னா இந்த டாஸ்மார்க் தான். அந்த இடத்துல விடிய விடிய மது வந்து விற்றுக்கிட்டு இருக்கானுங்க. 11 மணிக்கு மேலே அந்த இடத்துல அந்த ஆண் நண்பர் போகிறாரு. அந்த 17 18 வயசு தான், அந்த 19 வயசு கூட இல்லைங்கிறாங்க. அப்போது அந்த குடிச்சு போட்டு தானே அந்த பெண்களை வந்து பெண்ணை வந்து சீரழிச்சிருக்காங்க. அந்த குற்றத்துக்கு காரணம் அந்த மது தானே. அப்போ அந்த மதுன்னு சொல்லிட்டு அந்த இல்லீகலாக சட்டவிரோதமாக செயல்படுற பாரை உடைச்சா, அந்த இருக்கக்கூடிய சரக்கு பாட்டில் போட்டு உடைச்சா அது மடைமாற்றுது, அது விளம்பரம் தேடுது அப்படின்னு சொல்கிறாப்புலனா, அப்போ இவர் யாருன்னா ஒரு பகல் குடிகாரனாக இருப்பாரோ? ஏன்னா ஒரு பகல் குடிகாரனுக்கு தான் அந்த மாதிரி யோசிக்க தோணும். ஏன்னா எல்லா குற்றத்துக்கும் காரணம் என்ன சொல்லுவாங்க எல்லாருமே, இந்த மாதிரி மது தான் காரணம், அதே மாதிரி கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி போதைப் பொருள் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அப்போ போதைப் பொருள் காரணமான போதைப் பொருளை போட்டு ஒருத்தன் உடைக்கிறான் அப்படின்னா அதானே அறிவார்ந்த போராட்டம். முதல்ல மதுக்கடை வந்து தமிழ்நாட்டில் மூடணும் அப்படின்னு சொல்கிறதானே அதுக்கு உண்டான விஷயம். அதானே அறிவார்ந்தானே செய்கிறாங்க. அதில் என்ன மடைமாற்றம் இருக்குன்னு தெரில இந்த கிஷோர் கே சாமி அப்படிங்கிற பகல் குடிகாரனுக்கு அப்படின்னு சொல்லி இதை நான் சொல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரங்க நிறையா பேர் போட்டிருக்காங்க, பகல் குடிகாரனாக இருப்பாரோ அதனால தான் இவருக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி. இவர் எதனால இப்படி கதறாருன்னா அதான் முக்கியமான விஷயம். இப்போ இவர் ஜெயக்குமார் வேற கதறாருல, எல்லாம் அந்த விஷயத்துக்கு தான். அண்ணன் சீமான் வந்து ஓப்பனாக இந்த ஒரு இதை பாருங்களேன். அதாவது ஜெயலலிதா முன்பு நிமிர்ந்து நின்று அதிமுகவினர் யாராவது பேசியது உண்டா? யாராவது பேசியிருக்கீங்களா? அந்த தைரியம் உங்களுக்கு இருந்துச்சா? அதே மாதிரி சசிகலா காலில் விழுந்து தானே வந்து விழுந்ததானே உங்களுக்கு சுயமரியாதை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் கேட்டார்ல. எடப்பாடியுடைய ஒட்டுமொத்த அரசியலை காலி பண்ணி விட்டார்ல. பழனிசாமி வந்து காலில் விழுந்தது வந்து தன் சுயமரியாதை இழந்து தன்னுடைய சுயமரியாதை வந்து கட்சியோட சுயமரியாதை காப்பாற்றினான்னு சொல்லி ஒரு புருடா கதை விட்டுட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்தாங்களே, நீங்கள் போய் ஸ்டாலின் போய் இது பண்ணீங்களே அப்படின்னு சொல்லி பேசினா அதோட நீட்சியாக தான் நாம் தமிழர் கட்சியை அறம் சார்ந்த அறிவான ஒரு விஷயம் பண்ணவங்கள இந்த கிஷோர் கே சாமிக்கு என்னன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஒரு வன்மம், இதே மனம் மாத்துறீங்களோ அப்போ நீங்கள் திமுக போயிட்டு ஏயா பாஜக காலில் விழுந்து கிடக்கிற எடப்பாடி பழனிசாமி அவரெல்லாம் வந்து எங்களை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா அப்படின்னு தான் கேட்கணும். சரி, அடுத்து இந்த ஜெயக்குமார் என்ன பண்ணுறாருன்னா, அறிவுள்ள ஆறறிவுள்ள மனுஷனுக்கு வந்து புத்தி இருக்குமா? சீமான் வந்து அஞ்சறிவு வந்து கொண்டவரா, அதான் கடலில் பேசுகிறாரா, ஆமைக்கிட்ட பேசுகிறாரா, மரத்துக்கிட்ட பேசுகிறாரா, அதே மாதிரி ஆடு மாட்டை வந்து பேசுகிறாராம். அவர் வந்து ஒரு மரமண்டை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். எங்ககிட்ட வந்து வச்சுக்காதீங்க சீமான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ யார் மரமண்டை யார் மவுண்ட் ரோடு மண்டை அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு கூட அண்ணன் சீமான் வந்து திருப்பி அதே கேள்வி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி சுயமரியாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறார்ல, அது வந்து திராவிடத்தோட மாசற்ற வாரிசு சொல்கிறார்ல. எடப்பாடியை நாங்கள் தமிழனாக பார்த்தா அவர் திராவிடத்தோட மாசற்ற வாரிசே நாங்கள் தாங்கிறாரு. அதில் சுயமரியாதை தான் உங்களுக்கு முக்கியங்கிறாரு. அப்போ என்னையா உங்கள் சுயமரியாதை அப்படின்னு தான் கேட்டேன். ஜெயலலிதா வர்றாங்கன்னா ஜெயலலிதா காருக்கு முன்னாடி இப்படி இப்படி செஞ்சு காமிக்கிற ஜெயலலிதா காருக்கு முன்னாடி இப்படி குனிஞ்சு காலில் விழுவீங்க. அவர் விமானத்தில் ஜெயலலிதா போனாங்கன்னா அப்படியே தரையோட தரையாக வந்து படுப்பீங்க. ஜெயலலிதா முன்னாடி எந்த அதிமுககாரனாவது நேராக நின்று நெஞ்ச நிமித்தி பேசியது உண்டா? வேணுமே பேசி எல்லாம் காலில் விழுகிறது. அப்போ ஆரிய பார்ப்பனராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா காலில் விழுந்துக்கிட்டு நீங்களாம் என்னையா சுயமரியாதை பேசுகிறீங்க, உங்களுக்கெல்லாம் என்னையா திராவிடம் கேட்குது அப்படின்னு சொல்லி வச்ச அண்ணன் சீமான் இன்னைக்கு செய்கிற அந்த கடுப்புல தான் என்ன உட்காந்துக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து சீண்டாதீங்க, அஞ்சறிவு இருக்கு. ஏன் மரத்துக்கு மரம் வந்து எவ்வளோ தேவை? அதாவது காற்று நம்ம சுவாசிக்கிறோன்னா மரம் முக்கியம். மரம் இருந்தால் தான் மழை வரும். எல்லாமே மரத்தை அடிப்படையாக இருக்குது. தண்ணீரோட போய் கடலோட தண்ணீர் ஏன் முக்கியம்? தண்ணி குடிக்காமல் இருந்துருவியா? அப்போது ஆடு மாடு என்ன, இப்போ ஆடு மாடு அப்படிங்கிறது ஒரு தற்சார்பு பொருளாதாரம். அதை மாதிரி இந்த மலையில் வந்து மாடு மேய்க்க விடாம பண்ணுறாங்க. அப்போ எல்லாமே இந்த ஒரு சிஸ்டம் இயங்கணும். மனிதன் வாழணும் அப்படின்னா ஆடு மாடு இல்லாமல் வாழ்ந்துட முடியுமா? இல்லை தண்ணி இல்லாமல் மரம் இல்லாமல் வாழ்ந்துட முடியுமா? இந்த இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். அப்போ அதுக்காக உயிர்மநேயவாதிகளாக நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் பேசக்குள்ள நல்ல அறிவு இருக்குது, ஆறு அறிவு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு புரியுது. ஆறு அறிவு இருக்கா, நல்லா படித்தவனுக்கு சீமான் பேசுகிற அரசியல் கரெக்டுன்னு புரியுது. ஆனால் மவுண்ட் ரோடு மண்டையாக இருக்கக்கூடிய நம்ம ஜெயக்குமார் அவர்களுக்கு அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டுலாம் இருக்குது, அதெல்லாம் நான் பேச போகிறதில்ல, அது நம்மளுக்கு தேவையும் இல்லைன்னு வைங்களேன். ஏதோ ஒரு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு கூட அது நடந்திருக்கு, சரி அதை விடுங்க. ஆனால் என்னென்னா இந்த அளவுக்கு ஆறு அறிவு உள்ளவனுக்கு புரியும் சீமானை வந்து எதுக்கு மலையை வந்து பாதுகாக்கிறாரு, எதுக்கு மரத்துக்கு மாநாடு போடுறாரு, எதுக்கு சீமான் மரத்தை கட்டி பிடிச்சி இது பண்ணுறாரு, அப்போ மரம் எவ்வளோ முக்கியம், அதே மாதிரி தண்ணி எவ்வளோ முக்கியம், மழை எவ்வளோ முக்கியம்னு சொல்லி ஆறறிவு இருக்கவனுக்கு தெரியும். ஜெயக்குமார் போன்ற அப்படியே ஜெயலலிதா ஒரு காலிலேயே விழுந்து கிடக்குறேன், ஜெயலலிதா வண்டியை பார்த்தோன்னே படுத்துருவார். அப்போ இவருக்கு என்ன புரிய போகுது? சொல்லுங்கள், இவருக்கு என்ன புரிய போகுது? அதிமுககாரனுக்கு என்ன புரிய போகுது? அப்போது நீங்கள் பண்ணுற திராவிடத்தோட மாசற்ற வாரிசுன்னு எடப்பாடி சொன்னால் திராவிடத்தை சீமான் என்ன பண்ணுவார்? 10 மடங்கு போட்டு அடிப்பார். அவர் கேட்ட கேள்வியில் தப்பே இல்லை. நின்று பேசினது உண்டா? கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் திருப்பி சின்னம்மா காலிலையும் போய் விழுந்தார் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அறிவிக்கும்குள்ள அப்படியே சசிகலா முதலமைச்சர் அறிவிக்கும்குள்ள அப்படியே போய் படுத்து கும்பிடுறாரே, காலில் விழுகிறாரே, இதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ இதுக்கே கொந்தளிக்கிறீங்க. என்னமோ அப்படியே அவங்க தொண்டர்கள்லாம் அப்படியே பாசமாக இருப்பாங்களாம், அப்படியே சீண்டாதீங்க, வம்புழுக்காதீங்க, என்னத்தை கிழிச்சிட்டிங்க நீங்கள்? 4.5 வருஷமாக என்னையா கிழிச்சிங்க? எதிர்கட்சியாக இருந்து ஏதாவது ஒன்று பண்ணீங்களா? ஈரோடு எலெக்ஷன் நிற்காமல் ஓடி போனீங்க. எல்லாம் வந்து அரசியலுக்கு இருக்கவே தகுதி இல்லாத பாஜகவோட அடிமையாக இருந்துக்கிட்டு, அடிமை சங்கம் பாஜக சேர்ந்துட்டு ஆட்சியில் 4 வருஷம் இருந்துட்டு தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டு திருப்பி ஆட்சிக்கு வரலான்னு பகல் கனவு கண்டுருக்கேன் பார்த்தீங்களா? உங்களை வீழ்த்துறது தான் எங்களோட வேலை தான், ஸ்டாலினை வீழ்த்துறதும் எங்கள் வேலை தான், உங்களை மாதிரி ஆட்கள் பாஜக கைக்கூலிகளை வீழ்த்துறதும் எங்களோட வேலை தான். அப்போ உங்களுடைய முகத்தை நாங்கள் கிழிச்சிடுவோம். நீங்கள் ஏதோ அப்படி இப்படி என்ன பண்ணுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள்கிட்ட தான் உண்மை இருக்குது, உங்கள்கிட்ட உண்மையும் இல்லை நேர்மையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.